வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு சூரிய ஒளி சிகிச்சை. கேட்கவே வித்தியாசமா இருக்குல்ல? நம்மளோட இந்த பிஸியான வாழ்க்கையில ஏகப்பட்ட உடல்நல பிரச்சனைகளை சந்திக்கிறோம். ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் தீர்வு சூரிய ஒளியிலே இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுதா? வாங்க, இத பத்தி இன்னும் ஆழமா பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு அடிக்கடி சோர்வா இருக்கா? இல்ல மன அழுத்தம், அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுதா? இதுல ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு பொருந்ததுன்னா கவலைப்படாதீங்க, நீங்க மட்டும் தனியா இல்ல. இன்னைக்கு இது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமா மாறிடுச்சு. ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் நாம நினைக்கிறத விட ரொம்ப ரொம்ப சிம்பிளா இருக்கலாம்.
ஆமா, நீங்க கேட்டது சரிதான். உங்க உடம்புல ஒரு முக்கியமான ஹார்மோன் குறைவா இருக்கு. ஆனா அதுக்கு மருந்து வாங்க நீங்க எந்த மெடிக்கல் ஷாப்புக்கும் போக தேவையில்ல. ஏன்னா அந்த மருந்து முழுமமே இலவசம். அது வேற எதுவும் இல்ல, நம்ம சூரியன் தான். நாம சாதாரணமா அத வைட்டமின் டின்னு சொல்லிடுறோம். ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ரகசியமே இருக்கு.
சரி, வாங்க விஷயத்துக்கு வருவோம். இந்த பிரச்சனையோட ஆணிவேர் எங்க இருக்குன்னு பாப்போம். இது வெறும் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற தனிப்பட்ட பிரச்சனை இல்ல. இது நம்ம ஒட்டுமொத்த வாழ்க்கை முறையில ஏற்பட்ட ஒரு பெரிய நெருக்கடியோட விளைவு.
இந்த நெருக்கடிய முழுசா புரிஞ்சுக்க நாம முதல்ல Habitome அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தெரிஞ்சுக்கணும். இது ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல. இது உங்க ஜீன்ஸையோ டிஎன்ஏவையோ பத்தினது இல்ல. சிம்பிளா சொல்லணும்னா உங்களுடைய தினசரி பழக்க வழக்கங்களோட மொத்த தொகுப்பு தான் இந்த Habitome. நீங்க எங்க வாழ்றீங்க, என்ன சாப்பிடுறீங்க, எப்படி உங்க நாளை கழிக்கிறீங்க, இது எல்லாமே சேர்ந்து தான் உங்க ஆரோக்கியத்துக்கான சூழலை உருவாக்குது. ஆனா பிரச்சனை என்னன்னா, இன்னைக்கு நம்மளோட இந்த Habitome மொத்தமா உடைஞ்சு போயிருக்கு. இந்த நம்பரை பாருங்க, தொண்ணூறு சதவீதம். நம்ப முடியுதா? நம்ம வாழ்க்கையில தொண்ணூறு சதவிகிதம் நேரத்தை நாம நாலு சுவத்துக்குள்ள தான் கழிக்கிறோம். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மணி நேரம் வீட்டுக்குள்ளேயோ இல்ல ஆபீஸ்க்குள்ளேயோ தான் இருக்கோம். யோசிச்சு பாருங்க, நாம இயற்கையை விட்டு எவ்ளோ தூரம் விலகி வந்துட்டோன்னு இந்த ஒரு நம்பர் முகத்துல அரைஞ்ச மாதிரி சொல்லுது.
அப்போ நம்ம ஹேபிட்டோம்ல என்னதான் தப்பு? நம்மளோட எந்தெந்த பழக்கங்கள் தான் இந்த நிலைக்கு காரணம்? வாங்க, அந்த உடைஞ்சு போன ஐந்து பழக்கங்களை பத்தி இப்ப பார்க்கலாம். இத நாம A five V Connectome அப்படின்னு ஒரு கட்டமைப்பு மூலமா புரிஞ்சுக்கலாம். இது ஒரு மாதிரி நம்ம முன்னோர்களோட வாழ்க்கை முறையிலிருந்து எடுத்த ஒரு ப்ளூ பிரிண்ட். இன்னைக்கு நாம சந்திக்கிற பிரச்சனைகளுக்கு அந்த பழைய வழிகாட்டி எப்படி உதவுதுன்னு பாப்போம். இது நம்ம முக்கியமான அஞ்சு பழக்கங்களை வச்சு நாம எங்க கோட்டை விடுறோம்னு கரெக்டா காட்டிடும்.
முதல்ல நம்ம வாழ்க்கை முறை, அதாவது விஹார. நாம எப்பவும் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கறதால சூரிய ஒளி நம்ம உடம்புல படுறதே இல்ல. அடுத்து நம்ம எண்ணங்கள், அதாவது விசாரா. சூரியனை பார்த்தாலே பயம், சன்ஸ்கிரீன் இல்லாம வெளிய போகவே மாட்டோம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தாங்க முடியாத மன அழுத்தம். கடைசியா நம்ம உணவு, ஆஹாரா. நம்ம சாப்பிடுற ஜங்க் ஃபுட் உடம்புல கொழுப்ப அதிகமாக்குது. சோ பிரச்சனை என்னன்னா, இந்த அதிகப்படியான கொழுப்பு நம்ம உடம்புக்கு கிடைக்கிற கொஞ்ச நஞ்ச வைட்டமின் டியையும் தனக்குள்ள இழுத்து லாக் பண்ணி வச்சுக்குது.
சோ இங்கே தான் நம்ம எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு பார்க்கணும். இந்த அஞ்சு உடைஞ்சு போன பழக்கங்களும் தனித்தனியா தெரியலாம், ஆனா எல்லாம் சேர்ந்து ஒரே ஒரு பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்குது. அதுக்கு பேரு தான் நாள்பட்ட அமைதியான அழற்சி, அதாவது Chronic Silent Inflammation. வெளியே தெரியாத இந்த உள் அழற்சி தான் இன்னைக்கு நாம பாக்குற ஏகப்பட்ட நோய்களுக்கு ஆணிவேரா இருக்கு.
இப்ப நாம ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். Vitamin D பத்தி நீங்க இதுவரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருந்தீங்களோ அத மொத்தமா மாத்த போற ஒரு விஷயத்தை தான் இப்ப பார்க்க போறோம். வாங்க, உள்ள மறைஞ்சிருக்கிற அந்த ரகசியத்தை பாப்போம். முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கலாம். Vitamin D ஒரு வைட்டமினே கிடையாது. ஆமா, அது ஒரு ஸ்டீகோ ஸ்டீராய்டு ஹார்மோன். ஒரு வைட்டமின்ங்கிறது ஒரு சின்ன ஹெல்ப்பர் மாதிரி. ஆனா ஒரு ஹார்மோன் அது ஒரு பாஸ் மாதிரி. நம்ம உடம்புல இருக்கிற பெரிய பெரிய சிஸ்டம்ஸ்கே கட்டளை போடுற ஒரு மாஸ்டர் கண்ட்ரோலர். இந்த ஹார்மோன் எப்படி வேலை செய்யுதுன்னு இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, இத நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலத்தோட வால்யூம் கண்ட்ரோல் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. வால்யூம் கரெக்டா இருந்தா எல்லாம் சரியா இருக்கும். சத்தம் ரொம்ப அதிகமாவும் இருக்காது, கம்மியாவும் இருக்காது. ஆனா Vitamin D அளவு ரொம்ப குறைவா இருந்தா என்ன ஆகும்? அந்த வால்யூம் நாப் உடைஞ்சு எப்பவுமே ஃபுல் சவுண்ட்ல, அதாவது ஹை மோட்ல மாட்டிக்கிட்ட மாதிரி தான். இதுதான் நோய் எதிர்ப்பு பலவீனம்னு சொல்றோம். நம்ம உடம்பே நமக்கு எதிரா திரும்புற ஆட்டோ இம்யூன் நோய்கள் அதிகமாகறதுக்கும் சின்ன சின்ன இன்ஃபெக்ஷனை கூட எதிர்த்து போராட முடியாம போறதுக்கும் இதுதான் காரணம்.
நம்ம உடம்ப மட்டும் இல்ல, இந்த ஹார்மோன் குறைபாடு நம்ம மனசையும் கடுமையா பாதிக்குது. ஏன்னா நம்ம மூளை முழுக்க இந்த டி ஹார்மோனை ஏத்துக்கிற ரிசெப்டார்ஸ் நிறைஞ்சிருக்கு. அதனாலதான் நமக்கு காரணமே இல்லாம ஒரு பதட்டம், எப்பவும் ஒரு மாதிரி மந்தமா இருக்கிறது, ஒரு சோகம். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம மூளைக்குள்ள பரவுற அதே அழற்சி தான். இந்த விஷச்சக்கரத்தை உடைக்க நமக்கு தேவை சூரிய ஒளி.
சரி, இவ்ளோ நேரம் நாம பிரச்சனைய பத்தியும் அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலையும் பார்த்தோம். இப்போ தீர்வுக்கு வருவோம். இங்க தான் ஒரு முக்கியமான திருப்பம். தீர்வு உங்களை சரி பண்றதுல இல்ல, நீங்க வாழ்ற சூழலை சரி பண்றதுல தான் இருக்கு. ஒரு Vitamin D மாத்திரையை எடுத்து போட்டுட்டா எல்லாம் சரியாயிடும்னு நினைக்கலாம். அது ரொம்ப சுலபமான வழியா தெரியலாம். ஆனா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. மாத்திரைகள் உங்களோட உடைஞ்சு போன பழக்கங்களை சரி செய்யாது. அதை விட முக்கியமா நீங்க வாழ்ற அந்த அடுக்குமாடி கட்டிடத்தோட பிரச்சனைய அது சரி செய்யாது. நாம நோயோட மூல காரணத்தை தான் சரி செய்யணும்.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? ஒரு புதுமையான சிந்தனை தேவை. அதுதான் இந்த ஒயிட் சேம்பர். இது வெறும் ஒரு கட்டடம் இல்ல, நம்ம நகர வாழ்க்கைய மறுபடியும் இயற்கையோட இணைக்கிற ஒரு புதிய வடிவமைப்புக்கான ஒரு வரைபடம். நம்மளோட அந்த உடைஞ்சு போன ஏ ஃபைவ் we கனெக்டோமைய சரி செஞ்சு மறுபடியும் சமநிலைக்கு கொண்டு வரதுதான் இதோட நோக்கம்.
இந்த ஒயிட் சேம்பர் எப்படி நம்ம பிரச்சனைகளை சரி பண்ணுதுன்னு பாருங்க. இதுல இருக்கிற சன்வெல் பகுதி நமக்கு தேவையான சூரிய ஒளியை இயற்கையாவே கிடைக்க வைக்குது. இது நம்ம இயக்க பழக்கத்தை சரி செஞ்சிரும். அடுத்து பசுமை மண்டலம். இது நம்ம மன அழுத்தத்தை குறைச்சு மன அமைதியை கொடுக்கும். கடைசியா அதுக்குள்ளேயே இருக்கிற ஸ்மார்ட் ஃபார்ம் நம்ம உணவு பழக்கத்தையே ஆரோக்கியமானதா மாத்திரும். பாத்தீங்களா, ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு.
சோ இந்த ஒயிட் சேம்பர்ங்கிறது வெறும் ஒரு கட்டிடக்கலை வடிவமைப்பு மட்டும் இல்ல, அதுக்கும் மேல இது ஒரு புதிய வாழ்க்கை முறைக்கான தத்துவம். ஆரோக்கியத்தை தேடி நாம அலையாம ஆரோக்கியம் நம்ம அன்றாட வாழ்க்கையோட ஒரு இயல்பான பகுதியா எப்படி மாத்துறதுங்கிறதான் இதோட அடிநாதம்.
இந்த முழு யோசனைக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம் ரொம்ப எளிமையானது. இயற்கையே கோவில். நம்ம ஆரோக்கியத்துக்காக பெரிய பெரிய விஷயங்கள் செய்ய தேவையில்ல. காலையில கொஞ்ச நேரம் வெயில்ல நிக்கிறது, ஒரு செடிக்கு தண்ணி ஊத்துறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களே நம்ம உடம்பையும் மனசையும் குணப்படுத்துற பெரிய சடங்குகளா மாறிடும்.
ஆக இதோட அல்டிமேட் கோல் என்னன்னா, ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை ஒரு கஷ்டமான வேலையா பார்க்காம அதை நம்ம வாழ்க்கையோட டிஃபால்ட் செட்டிங்ஸா மாத்துறது தான். நாம முயற்சி பண்ணி ஆரோக்கியமா வாழ வேண்டாம், நம்ம சூழலே நம்மள ஆரோக்கியமா வாழ வைக்கும்.
அதனால கடைசியா நாம மனசுல வச்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். Vitamin D குறைபாடுங்கிறது ஒரு நோய் கிடையாது, அது வெறும் ஒரு அறிகுறி. மனிதனுக்கும் இயற்கைக்கும் இருந்த உறவு பாலம் உடைஞ்சு போச்சுங்கிறதுக்கான ஒரு அபாய சங்கு அது, ஒரு எச்சரிக்கை மணி.
நான் இந்த பகுப்பாய்வை ஒரு கேள்வியோட முடிக்கிறேன். ஒரு நிமிஷம் யோசிங்க. நீங்க இப்போ வாழ்ற உங்க வீடு இல்ல வேலை செய்யற உங்க ஆபீஸ், அது உங்களை நோயாளியாக்குறதுக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கா, இல்ல ஆரோக்கியமா வாழ வைக்கிறதுக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கா? உங்களை சுத்தி இருக்கிற சூழலை ஒரு முறை திரும்பி பாருங்க. ஏன்னா உங்க ஆரோக்கியத்துக்கான முதல் படி அங்கிருந்து தான் ஆரம்பமாகுது.